ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் ஒரு வணக்கம். இப்போ நான் என்ன பதிவு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நம்ம தமிழ் கடவுள் நம்ம முருகன், முருகனப்பா. நான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் நான் போட்டிருக்கேன், சரிங்களா? நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, அப்படி போடணும் இப்படி போடணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, சரிங்களா? நான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சிம்பிளாக தான் போடுவேன். எனக்கு அவரோட அருள் இருந்தால் போதும், சரிங்களா? மற்றவங்க வந்து ஒருத்தவங்க நல்லதும் சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வந்து இப்படியும் சொல்லுவாங்க. நான் மோஸ்ட்லி வந்து மனுஷங்களோட கருத்தெல்லாம் அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ, எங்கள் அப்பாவுக்கு என் முருகனுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தோணுதோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவேன். அந்த மாதிரி தான் பாருங்கள், நான் ரொம்ப சிம்பிளாக போட்டிருக்கேன். 6 வெத்தலை வச்சு ஒரு அகல் விளக்கு வச்சு சில்வர் பிளேட்டில் தான் வச்சு போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து பித்தளை பாத்திரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, என்கிட்டலாம் அவ்வளோலாம் வசதியெல்லாம் இல்லை, சரிங்களா? என்னோடய பூஜை ரூமே பார்த்திங்களா இதுதான். அவரோட ஒத்த படம் தான் இருக்கும். இதுதான் என் பூஜை ரூம். ஏன்னா வந்து எப்படி சொல்கிறது, வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும். அந்த மாதிரி எனக்கும் ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் இருக்கிறது வந்து வாடகை வீடு தான். அங்கே வந்து பூஜை ரூம்லாம் இல்லை, குட்டி குட்டி ரூம்பு தான், 2 ரூம்பு தான் இருக்கும். ஸோ நான் அதுலேயே வந்து சின்னதாக சாமி படம் வச்சு நான் வந்து பூஜை பண்ணிக்குவேன், ஸ்டாண்டு மாதிரி அடித்து. ஸோ நீங்களும் வந்து இப்படி பண்ணுங்க, முருகனை நம்புங்க, அவர் கைவிட மாட்டார். கண்டிப்பாக உங்களுக்கு அவர் நிறைய உதவி செய்வார். நம்ம தமிழ் கடவுள் அவர், சரிங்களா? என்றைக்கும் நம்ம முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ போடணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை, அதனால தான் நான் போட்டிருக்கேன். அதேமாரி என்னோடய யூடியூப் சேனலில் நான் நிறைய வீடியோ போடுறேன் தமிழ் கடவுள் முருகனை பற்றி. தயவுசெய்து உங்களோட ஆதரவு எனக்கு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நிறைய நம்ம தமிழ் கடவுள் முருகன் பற்றி நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? உங்களோட ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எல்லோரும் முருகனை கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். அவர் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன், சரிங்களா நண்பர்களே? இத்துடன் இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். ஓம் சரணம் முருகா சரணம்.